எனக்கு அன்பான தேவச்சனங்களே, இந்த நாளுக்குரிய வார்த்தையானது பலவீனன் தன்னை பலவான் என்று சொல்வானாக. எனக்கு அன்பான தேவச்சனங்களே, இன்றைக்கு நீங்க பலவீனம் பலவீனம்னு வீட்டிலேயே படுத்து கொண்டு இருக்காதீங்க. நீங்க பலமாய் எழுந்துக்க வேண்டும் கர்த்தர் விரும்புகிறார். ஒருவேளை நீங்க ஒரு ஊழியம் செய்கிறவர்களா இருக்கலாம், இல்ல ஹாஸ்பிட்டல் ஊழியம் செய்கிறவங்களா இருக்கலாம், இல்ல வீடுகள் தோறும் நீங்க கூட்டம் நடத்துற ஊழியம் செய்யலாம். எனக்கு அன்பான தேவஜனங்களே, உங்க பலவீனத்தை கண்டு நீங்க படுத்துடாதீங்க, பலமாய் எழுந்து ஓடுங்க. ஆண்டவர் சொல்றார், பலவீனன் தன்னை பலவான் என்று சொல்வான். பலவீனம் பலவீனம், என் வீட்டுல இப்படி இருக்குது, எங்க வீட்டுல ஆண்டவர் தொடர்ந்து இந்த வியாதி, தொடர்ந்து இந்த சாபம், ஆண்டவரே என் வாழ்க்கையில நான் மேலான இடத்துக்கு போக மாட்டேனா, ஒரு பலனா எழுந்து வேலை செய்ய மாட்டேனான்னு நீங்க யோசிக்கலாம். எனக்கு அன்பான தேவச்சனங்களே, நீங்க பலவீனமானவர்கள் அல்ல, பலன் உள்ளவர்கள். பலவான் என்று நீங்க சொல்லணும். படுக்கையை எடுத்து நடக்கணும். அன்றைக்கு 38 வருஷமாய் படுக்கையில இருந்தவன் என்னை யார் தூக்கின்னு போய் விடுவா, என்னை யார் தூக்கின்னு போய் விடுவா அவன் யோசிக்கும் போது அவன் படுத்து கொண்டே தான் இருந்தான். ஆனா கர்த்தர் உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடன்னு ஏசப்பா சொல்லும் போது அவன் எழுந்து நடந்தான். உடனே அவனுடைய வியாதி நீங்கி சுகமாய் கர்த்தர் மாற்றினார். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, நீங்க படுத்துனே இருப்பது கர்த்தருக்கு சித்தம் அல்ல, பலவீனத்தோடு இருப்பது சித்தம் அல்ல. நீங்க சொல்லுங்க, நான் பலவான், நான் பலவான், நான் பலவான் என்று. நீங்க பலவான் என்று இன்றைக்கு நீங்க இருக்கிற வீட்டில இருந்து, நீங்க படுத்திருக்கிற படுக்கையில இருந்து, ஹாஸ்பிட்டல்ல இருந்து எழுந்து கடந்து போங்க. கர்த்தர் நிச்சயமாய் கர்த்தர் உங்களை பலப்படுத்தி அநேகருக்கு பலன் உள்ளவர்களாய் கர்த்தர் உங்களை வைப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆஸ்வதிப்பாராக. ஆமென்.